இது வட பழனி முருகன் கோயிலில் ஆடி கிருத்திகைக்கு சாயந்தரம் ஏழு மணி எட் எட்டரை மணி அளவில் அன்னதானங்கள் நடக்கிறது. பக்தர்கள் அனைவரும் லைனில் இருந்து வாங்கி சாப்பிட்ற சாப்பிட்றாங்க. இது வந்து அன்னதானத்துக்கு உண்டான கியூ. இது
வழி விடு, அச்சிட போறாங்க.
இது வந்து கோயிலுக்கு போகிற கியூ வந்து வட பழனி முருகன் கோயிலுக்கு தரிசனத்துக்கு போகிற கியூ நீண்ட தூரமாக இருக்கிறது.
இன்னைக்கு ஆடி கிருத்திகை.
பக்தர்களின் கனிவான கவனத்திற்கு, கோயில் என்ட்ரன்ஸ் இடதுபுறம் பொது தரிசனம். அந்த ஆம்புலன்ஸ் இடது பக்கம் இருக்கு, அந்த பக்கம் வந்த லைன் தான் பொது தரிசனம். இந்த வலதுபுறம் லைன்ல வர்றதுன்னா நூறு ரூபாய் டிக்கெட் தரிசனம். முன்னாடி பின்னாடி இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து லைன்ல நின்னுங்கம்மா. தேவையில்லாம நின்று அப்புறம் மறுபடியும் பாதியில வெளியேறாதீங்க. கோயில்ல இடது பக்கம் தான் பொது தரிசனம், வலது பக்கம் இருக்கிறது நூறு ரூபாய் கட்டண தரிசனம்.
ஏய் வாடா, கூட்டு போலாம்.
இது வட பழனி முருகன் கோயில் ஆடி கிருத்திகைக்கு மக்கள் நீண்ட வரிசையிலிருந்து முருகனை தரிசிக்க பக்தர்கள் அனைவரும் நீண்ட வரிசையாக போகின்றனர். அனைவரும் பாருங்க. இந்த கியூ வந்து பொது தரிசனம்.
அது இது அந்த அந்த தெரு எல்லாம் தாண்டி போகுது.
இதுக்கு அந்த பக்கம் வர்றவங்க வந்து நூறுரூவா டிக்கெட் தரிசனம். இது வந்து இரவு எட்டே முக்காவுக்கு ஒம்பது மணிக்கு அளவில் இந்த கூட்டம் இருக்கிறது. அனைவரும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆடி கிருத்திகை, அதாவது முருகப்பெருமானை தரிசிக்க பக்தர்கள் கூட்டம். வட பழனி ஆண்டவர் திருக்கோயிலில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு இரவு ஒன்பது மணி அளவில் மக்கள் பக்தர்கள் கூட்டம் நீண்ட வரிசையாக இருந்து முருகனை தரிசிக்க பக்தர்கள் கூட்டம் அலமோதுகின்றனர்.
வடபழனி முருகன் தரிசிக்க, முருகனை தரிசிக்க நீண்ட வரிசையில் இருந்து பக்தர்கள் அனைவரும் முருகப்பெருமானை பார்க்க ஆவலோடு இருக்கின்றனர். இது வந்து இரவு ஒன்பது மணி அளவில். அனைவரும் பாருங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்குங்க. Thank you.